சட்டகளம் செய்திகள்.
சாத்தூர் அருகே 7 டன் ரேசன் அரிசி பறிமுதல். 4 பேர் மீது வழக்கு, இருவர் கைது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே குடிமைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் விருதுநகர் சார்பு ஆய்வாளர் திவாகர் தலைமையில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஏழாயிரம்பண்ணை அருகிலுள்ள சிவசங்குபட்டி ராம்ராஜ் நாயக்கர் என்பவருக்கு சொந்தமான மாட்டுத் தொழுவம் அருகிலுள்ள தகர செட்டில் ரேஷன் அரிசி இருப்பதாக வந்த ரகசிய தகவலையடுத்து அப்பகுதிக்கு போலீசாருடன் சென்று சோதனையிட்டனர். அப்போது அங்கு ரேசன் அரிசி மூட்டைகள் பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கு நடத்திய தீவிர சோதனையில் 40 கிலோ மூட்டையாக சுமார் 178 மூட்டைகள் 7120 கிலோ அரிசியை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டொயோட்டா குவாலிஸ் காரையும் பறிமுதல் செய்தனர். மேலும் செட்டிற்கு சீல் வைத்த குடிமைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் ரேசன் அரிசி கடத்தலில் ஈடுபட்டதாக கோவில்பட்டியைச் சேர்ந்த பாலமணிகண்டன், காரின் உரிமையாளர் சங்கிலி பாண்டி ஆகியோர் மீது குடிமைப் பொருள் கடத்தல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக கார் ஓட்டுநர் தூத்துக்குடி மாவட்டம் பன்னீர்குளம் பகுதியைச் சேர்ந்த முத்துப்பாண்டி மகன் ஆறுமுகனி 28 மற்றும் உதவியாக இருந்த கோவில்பட்டி ஆவல்நத்தம் பகுதியைச் சேர்ந்த முத்துராஜ் மகன் கார்த்திக் 29 ஆகிய இருவரையும் கைது செய்து ஏழாயிரம்பண்ணை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த ஏழாயிரம்பண்ணை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதுடன் தலைமறைவான இருவரையும் தேடி வருகின்றனர்.